தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் நடிக்கும் நடிகர் நடிகைகளின் நிஜ பேர் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொடைக்கானல் வாழும் சந்தானம் அவர்களுக்கு நாலு பெண் குழந்தைகள் இருக்குது. தன்னுடைய பிள்ளைங்களை கரையேற்றுறதுக்காக வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாரு. தான் சம்பாதிக்க பணத்தை எல்லாத்தையும் தன்னுடைய நண்பரான பசுபதி அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் சந்தானம் அவர்கள் தன்னுடைய மகள் பெரிய பொண்ணுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சுட்டு பணத்தை தன்னுடைய ஃப்ரெண்டான பசுபதி அவர்கிட்ட கேட்காரு. பசுபதியோ நீ கொடுத்த பணம் என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு கையை விரிச்சிடுறாரு. இந்த விஷயத்த சந்தானம் அவர்கள் வெளியில் சொல்ல முடியாமல் அதிர்ச்சியில் அவர் உயிரே போயிடுது. சந்தானம் அவருடைய மகளுடைய திருமணம் நின்று போச்சு. அதன் பிறகு காவேரிக்கு தன்னுடைய அப்பா பசுபதிட்ட பணம் கொடுத்து ஏமாந்ததெல்லாம் தெரிஞ்சு உடனே பசுபதிட்ட பணத்தை கேட்டு சண்டை போடுறாங்க. இந்த சூழ்நிலையில் காவேரியுடைய தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. பசுபதிட்ட எப்படியோ பிரச்சனை பண்ணி பணத்தை வாங்கிக்கிட்டு சென்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக பணத்தை கொண்டுட்டு போகிறாங்க. போகிற வழியில் அந்த பணமும் தொலைஞ்சு போயிடுது. பசுபதி அவர்களால் காவேரி குடும்பம் சந்திக்கும் பிரச்சனை தான் இந்த சீரியலின் கதைக்களம். மகாநதி சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போயிருக்குது. டிஆர்பிலும் நல்ல ரேட்டிங்கில் திறந்துட்டு இருக்குது. இந்த நிலையில் மகாநதி சீரியல் நடிக்கும் நடிகர் நடிகர்களை நிஜ பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்தானம் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய நிஜ பேர் சரவணன். சந்தானம் அவருடைய மனைவியாக சாரதா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பெயர் சுஜாதா சிவகுமார். காவேரியாக நடிக்கும் நடிகையோட நிஜ பெயர் லட்சுமி பிரியா. கங்கா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பேர் தாரணி ஹப்சிகா. யமுனா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பேர் ஆதிரை. நர்மதா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பேர் காவியா. காவேரியின் கணவர் விஜய் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய நிஜ பேர் சுவாமிநாதன் அனந்தராமன். கங்காவின் கணவராக குமரன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய நிஜ பெயர் கமருதீன். யமுனாவின் கணவராக நிவின் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகருடைய நிஜ பெயர் ருத்ன பிரவீன். இந்த சீரியலில் வில்லியாக ராகினி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பெயர் சகஸ்திகா. பசுபதியாக நடிக்கும் நடிகருடைய நிஜ பெயர் ரமேஷ். பாட்டியாக கல்யாணி பாட்டி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பெயர் பங்கஜம். விஜயின் காதலியாக வெண்ணிலா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையோட நிஜ பெயர் வைஷாலி தனிகா. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.